எப்புட்றா இனி ஒருத்தன் பொறந்து வரணும். விராட் கோலி சாதனையை முறியடித்த suryakumaryadav. அதிக முறை ஆட்டநாயகன் விருது வென்ற வீரர்கள் பட்டியலில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலியை பின்னுக்கு தள்ளி சக இந்திய வீரரான suryakumaryadav முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். ஒவ்வொரு 40-20 போட்டிகளுக்கும் suryakumaryadav ஆட்ட நாயகனாக விருதை வெல்லுவது ரசிகர்களுக்கிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி 47 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடிய இந்திய அணியின் suryakumaryadav 28 பந்துகளில் 3 சிக்சர்கள், 5 பவுண்டரி உள்ளிட்ட 53 ரன்களை விளாசினார். இதன் மூலமாக ஆட்டநாயகன் விருதையும் suryakumaryadav வென்றுள்ளார். இந்த T20 உலகக்கோப்பை தொடரில் அமெரிக்காவில் நடந்த 3 லீக் போட்டிகளிலும் இந்திய அணியின் பவுலர்களே ஆட்டநாயகன் விருதை வென்றனர். பூம்ரா இருமுறையும் அர்ஷ்தீப் சிங் ஒரு முறையும் வென்று அசத்தினர். இந்த நிலையில் முதன் முறையாக இந்திய அணியின் பேட்ஸ்மேனாக suryakumaryadav வென்றிருப்பது ரசிகர்களுக்கிடையே பாராட்டை பெற்று வருகிறது. சர்வதேச T20 கிரிக்கெட்டில் suryakumaryadav பெறும் 15வது ஆட்டநாயகன் விருது இதுவாகும். இதன் மூலமாக விராட் கோலியின் சாதனையை suryakumaryadav முறியடித்துள்ளார். இதுவரை 120 T20 போட்டிகளில் விளையாடியுள்ள விராட் கோலி 15 முறை ஆட்ட நாயகன் விருதை வென்று அசத்தியிருக்கிறார். ஆனால் suryakumaryadav 64 போட்டிகளில் விளையாடி 15 முறை ஆட்டநாயகன் விருதை வென்று புதிய வரலாறை படைத்துள்ளார். இந்த போட்டியில் மலேசியாவை சேர்ந்த cricket வீரர் விரந்தீப் சிங் 78 போட்டிகளில் 14 முறை ஆட்டநாயகன் விருது வென்று 13வது இடத்திலும், ஜிம்பாப்வே அணியின் சிக்கந்தர் ராசா 86 போட்டிகளில் விளையாடி 14வது முறையாக ஆட்டநாயகன் விருது வென்று 4வது இடத்திலும், ஆப்கானிஸ்தான் வீரர் முகமது நபி 126 போட்டிகளில் விளையாடி 14வது முறை ஆட்டநாயகன் விருது வென்று 5வது இடத்திலும் உள்ளனர். இந்திய அணியின் suryakumaryadav ஒவ்வொரு 4 போட்டிகளுக்கும் ஒரு முறை ஆட்டநாயகன் விருதை வென்றுள்ளது ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ICC தரவரிசையில் நம்பர் 1 T20 பேட்ஸ்மேனாக 2 ஆண்டுகளுக்கு மேலாக suryakumaryadav இருந்து வரும் நிலையில் இம்முறை ICC கோப்பையை இந்திய அணிக்கு வென்று கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. T20 உலகக்கோப்பை தொடரில் நேற்று நடைபெற்ற சூப்பர் 8 சுற்றின் 3வது ஆட்டத்தில் இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதினர். இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்திய அணியின் பேட்டிங் ரோஹித் முதலில் பேட்டிங் செய்வதாக அறிவித்தார். அதன்படி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து 181 ரன்கள் குவித்தது. இந்திய அணியில் அதிகபட்சமாக suryakumaryadav 53 ரன்களும் ஹர்திக் பாண்டியா 32 ரன்களும் அடித்தனர். இதனை அடுத்து இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் 134 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இந்தியா 47 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சூப்பர் 8 சுற்றை நம்பிக்கையுடன் தொடங்கியுள்ளது. முன்னதாக இந்த ஆட்டத்தின் தொடக்கத்தில் விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய இந்திய அணியை சூர்யகுமார் யாதவும் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியாவும் இணைந்து சரிவிலிருந்து மீட்டதுடன் ஸ்கோரையும் கணிசமாக உயர்த்தினர். இந்திய தரப்பில் பூம்ரா 4 ஓவர்களில் ஒரு மெய்யுடனும் 7 ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை சாய்த்தனர். இந்த நியூஸ் பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.